சில யோகிகளின் படங்கள் நாம் பார்த்த மாத்திரத்திலேயே நம் மனதில் பதிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு படம்தான் இது. இவரின் பெயர் சிவபாலயோகி மகராஜ். தனது 14ஆம் வயதில் தன்னை உணர்ந்தவர். சாதாரணமாக தனது நண்பர்களுடன் விளையாட சென்றபோது ஒரு அதிசயம் நிகழ்ந்து யோகியாக மாறி அன்று அப்படியே சமாதியில் அமர்ந்தவர் 4 மாத காலம் எழுந்திருக்கவில்லை. இது எப்படி சாத்தியம் என்பதற்கு முக்கிய காரணம், இவர் தீட்சை பெற்றது மனிதரிடமல்ல, ஒரு தெய்வத்திடம். அந்த தெய்வம் தீட்சை கொடுத்ததோடு நில்லாமல் இவருக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் நேரில் தோன்றி இவரை நிலைநிறுத்தியது. சுமார் 59 ஆண்டுகள் வாழ்ந்து இவர் புரிந்த தவங்களும் ஆன்மீக சாதனைகளும் ஆன்மீக பாதையில் பயணிக்கும் யாரையும் வியக்க வைக்கும். இப்படிப்பட்ட யோகிகளின் வாழ்க்கை வரலாறுதான் நம் சனாதன தர்மத்தின் அடையாளங்களாக திகழ்கின்றன. கோயில் கட்டி முடிந்ததும் கோயிலுக்குள் மரமேடை அமைத்து பாலயோகியை ஆசனம் களையாமல் அதன் மேல் தூக்கி வந்து உட்கார்த்தி விட்டனர். அக்காலத்தில் யோகியார் தன் கை கால்களை உபயோகிக்கும் சக்தியை இழந்திருந்தார். நடக்கவும் முடியாது. கால்களும் கைகளும் மரத்து போயிருந்தன. பால் தவிர வேறு எதுவும் உண்பதில்லை. பாலயோகியின் நிஷ்டைக்கு யாதொரு இடையூறும் நிகழாவண்ணம் கோயில் கதவை பூட்டி சாவியை யோகியின் தாயாரிடம் கொடுத்து விட்டார்கள். காக்கிநாடாவில் பித்தாபுரம் சாலைக்கருகில் விஷ்ணு சேவாசிரமம் என்ற ஆசிரமத்தில் தபஸ்விஜி மகராஜ் என்ற மகான் இருந்தார். வடநாட்டவர், ஒழுக்க சீலர், பாட்டியாலா ராஜகுடும்பத்தில் அவதரித்தவர். 5 வயதிலேயே வானப்பிராஸ்திரம் அடைந்து உதாசி மரபுப்படி சந்நியாசம் வாங்கிக் கொண்டு 12 வருட தபசும் பின்பு பஞ்சாக்னி தபசு 12 வருடமும் செய்தவர். கங்கா நதிக்கரையில் ரிஷிகேஷத்தில் 2 வருடங்களுக்கு மேல் வேறு பல தபசுகளும் செய்தவர். அது மட்டுமல்ல, சுமார் 187 வருடங்கள் வாழ்ந்தவர். அவருக்கு பெங்களூரிலும் காக்கிநாடாவிலும் ஆசிரமங்கள் இருந்தன. 1955 அக்டோபர் 12 ஜான்சியில் அவர் மகாசமாதி அடைந்தவர். ஒரு தடவை இவர் காக்கிநாடா ஆசிரமத்தில் தங்கியிருந்தபோது பாலயோகியை பற்றி கேள்விப்பட்டு அவரை காண ஆவல் கொண்டார். அப்பொழுது அவருக்கு கேள்வியுற்ற வயது 180, பாலயோகிக்கோ 16. 1951 ஜனவரியில் காங்கிரஸ் சேவகர் புலுசு சாம்பமூர்த்தியுடன் பாலயோகியை தரிசிக்க வந்தார். ஆழ்ந்த சமாதியில் இருந்த பாலயோகி தபஸ்விஜி வந்திருப்பதை அறிய முடியவில்லை. ஆனால் தபஸ்விஜி யோகியாரை கண்டவுடனேயே அவரின் ஆத்ம ஆன்மீக நிலையை தெரிந்து கொண்டு விட்டார். புஷ்பங்கள் கொண்டு வரச் சொல்லி யோகியின் பாதங்களில் வைத்தார். அரை மணி நேரம் முன்னிருந்து விட்டு காக்கிநாடாவுக்கு திரும்பினார். இந்த முதல் சந்திப்பின் போது தபஸ்விஜியின் ஒரு சிஷ்யரும் கூட இருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் தபஸ்விஜி அடிக்கடி பாலயோகியை தரிசிக்க வந்தார். பாலயோகி எப்போதும் சமாதியிலேயே இருந்ததால் இருவரும் பேசிக்கொள்ள முடியவில்லை.
ஒருமுறை பாலயோகி சமாதியிலிருந்து விழித்துக் கொண்ட பொழுது தபஸ்விஜி பலமுறை வந்ததை உடனிருந்தவர் கூறினார். யோகியும் அவருக்கு தரிசனம் கொடுக்க இசைந்தார். தபஸ்விஜி செய்தி கேள்விப்பட்டதும் உடனே வந்தார். இருவரும் பேசிக்கொண்டனர். இருவரதும் இந்த சந்திப்பு தனித்துவம் மிக்கது. இவ்விருவரது பூர்வீக தொடர்பினாலே ஏற்பட்டது எனலாம். யோகியோ தெலுங்கை தவிர வேறு எந்த மொழியும் அறியாதவர். தெலுங்கில்தான் பேசினார். தபஸ்விஜியின் மொழியோ ஹிந்தி, தெலுங்கு அறியாதவர். ஒருவரை ஒருவர் பரிபூர்ணமாக புரிந்து கொண்டனர். ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை புரிந்து கொண்டது. பாலயோகி யோக வாழ்க்கைக்கு புதியவர். யோக சாதனையில் இடர்பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார். தபஸ்விஜியோ தவசித்தி பெற்றவர். யோக வாழ்க்கையின் கஷ்டங்களை நன்கு அறிந்தவர். யோகியின் இடர்பாடுகளுக்கு மாற்றங்களை சொன்னார். ஒருமுறை தபஸ்விஜி பெங்களூரில் நந்திமலையில் இருந்தார். பாலயோகி சாதனையில் ஈடுபட்டிருந்த போது உடலெல்லாம் திடீரென்று எரிச்சல் எடுத்து பெரிதும் துன்பத்தை அனுபவித்தார். தபஸ்விஜி இதனை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து அவரது உடல் எரிச்சலை நீக்குவதற்கான எண்ணெய் ஒன்றை தயாரித்து கொண்டு சென்று நேரில் கொடுத்தார். அந்த எண்ணெயை யோகியின் உடம்பில் அவர் தேய்த்த உடனேயே எரிச்சல் அடங்கிவிட்டது. விரைத்திருந்த கைகளும் கால்களும் அசைக்க கூடியவையாக மாறின. யோகியின் உடம்பிலிருந்து வந்த துர்நாற்றமும் இந்த எண்ணெயின் சக்தியால் மறைந்தது. வெறுப்பினால் யாரோ யோகியின் மேல் கெட்ட மந்திர சக்தியை ஏவி விட்டிருக்கிறார்கள் என்றும் இதனால் தான் யோகி இந்த உபாதைகளை அனுபவிக்க வேண்டி வந்ததென்றும் தபஸ்விஜி விவரித்தார். தேகத்தில் உபாதை கூடும் சமயங்களிலெல்லாம் தாம் உண்டு வந்த சிறிதளவான பாலையும் நிராகரித்துவிட்டு விரதமிருந்து தன் தவத்தை கடுமையாக்கிக் கொண்டிருந்தார். இதனால் தேக உபாதை மேலும் அதிகரித்தது. இதனை அறிந்த தபஸ்விஜி யோகியார் தினமும் ஓரளவு பால் தவறாது அருந்த வேண்டும் என்று கண்டிப்பாக பணித்தார். தபஸ்விஜி தாமே ஒரு பசுவை வாங்கி யோகியாரின் தாயாரிடம் கொடுத்து தவறாமல் பால் வழங்க ஏற்பாடு செய்தார். 1951ஆம் வருடம் கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று யோகிகளுக்கு தபஸ்விஜியின் மந்திர உபதேசம் கிடைத்தது. மந்திர ஜபத்தினாலும் தபஸ்விஜியின் மருந்தெண்ணெயின் பலத்தினாலும் விரைப்புற்றிருந்த யோகியாரின் கை கால் விரல்கள் அசைக்க முடிந்தது. அவருடைய கால்கள் அவருக்கு உபயோகமற்றிருந்தன. கால்கள் நடக்க முடியாததால் பல நாட்கள் இரவு குளியலை நிறுத்தியிருந்தார். இது வெறும் அசௌகரியமாக இருந்தது. ஓர் இரவு அந்த தெய்வீக புருஷர் திடீரென யோகி முன் தோன்றி யோகியாரின் கால்களை தன் கைகளால் தடவிவிட்டார். உடனே கால்கள் அவருக்கு வசமாகிவிட்டன. தவம் செய்த கோயில் குடீரத்தில் காற்றுக்கான ஜன்னல்கள் இருக்கவில்லை. இதனால் உஷ்ணகாலத்தில் தவம் தடைபட்டது. தபஸ்விஜியின் ஆலோசனைப்படி கோயில் குடிலில் மேல் ஸ்தூபம் போன்ற கோபுரம் அமைக்கப்பட்டது. ஒரு யோகி 12 ஆண்டுகள் இடைவிடாமல் தவம் செய்தால் அது யோக தபஸ் எனப்படும். யோக சாஸ்திரத்தின்படி 12 வருடங்கள் என்பது ஒரு யுகம் அல்லது ஒரு பருவம் எனப்படும். இந்த 12 வருடத்தில் ஒவ்வொரு திக்கையும் நோக்கி நின்று புரியும் தவம் முடிவடைந்தால் அது திக் சித்தி என்று சொல்லப்படும். ஒவ்வொரு திக்கையும் நோக்கி நின்று தவம் செய்யும் பொழுது உரிய திக்குக்காக ஏற்பட்ட மந்திரத்தை உரிய முறையில் ஜபம் செய்தல் வேண்டும். இவ்வாறு திக்சித்தி அடையும் ஒருவர் ரிஷி எனப்படுவார். இந்த தவத்தை துவங்கினார் யோகியார்.
1949 கிழக்கு நோக்கிய தவம் ஆரம்பித்து 1953 அக்டோபர் 23ஆம் தேதி பூர்த்தி செய்தார். பின்னர் 1953 மேற்கு நோக்கிய தவம் ஆரம்பமானது. மேற்கு நோக்கிய தவம் மிக மிக கடுமையானது என்பது பரம சாதுக்களின் அபிப்பிராயமாகும். இந்த காலகட்டத்தில் யோகியாருக்கு சோதனைகள் அதிகமானதால் தம்மை குடிலில் வைத்து பூட்டிவிடுமாறு தன்னைச் சேர்ந்தவர்களிடம் கேட்டுக்கொண்டார். பக்தர்கள் மாதம் ஒருமுறைதான் சந்திக்க சம்மதம் கொடுத்தார். பின்னர் 1957 மே மாதம் தெற்கு நோக்கிய தவம் ஆரம்பமாகி 1961 ஆகஸ்ட் 7ஆம் தேதி திங்கட்கிழமை தவத்தை பூர்த்தி செய்து கொண்டார். இப்பொழுது அவர் தவம் நிறைந்த முனிவரானார். ஸ்ரீ சிவபால யோகியாக திகழ்ந்தார். 12 ஆண்டுகளும் நடைபெற்ற தவ சாதனை என்பது கசப்பானவையும் பயங்கரமானவையும் ஆகும். தவத்தின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க சோதனைகளும் கூடியே வந்தன. யோக முத்திரையில் இருக்க யோகி தன் இரு கைகளையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. நகங்கள் வளர்ந்து மாமிசத்தை துளைத்தன. விரல்கள் மரத்து போய் விரைத்திருந்தபடியினால் தனித்தனியாக பிரிக்க முடியாமல் போய்விட்டது. மயிர்கால்களின் ஊடாக இரத்தம் வியர்வை துளிகளைப் போல கசிந்தன. உடம்பெல்லாம் கொப்பளங்கள் இருந்தமையால் யோகி உண்ணாவிரதம் இருந்தார். 1961 ஜனவரியிலிருந்து 1961 ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை பூரண உபவாசம் இருந்தார். ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 7 மணிக்கு யோகி அமைதிமிக்க உயர் பெருவகை கொண்ட சமாதி நிலையை அடைந்தார். இந்த நேரத்தில்தான் யோகிக்கு தியானமூர்த்தியை பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. மறுநாள் காலை சுமார் 2 மணி அளவில் சமாதியிலிருந்து மீண்டார். இந்த நிமிடத்தில்தான் பார்வதி பரமேஸ்வரர் யோகியின் உடம்பில் லயித்து கலந்த உணர்வு ஸ்ரீ பாலயோகிக்கு ஏற்பட்டது. அவர் அர்த்தநாரீஸ்வரராக பலருக்கும் தென்பட்டார். யோகியார் தவம் செய்து வந்த கோயில் குடிலின் சிகரம் பேரொளி பிளம்பாக விளங்கி நின்றது. அவரது பக்தர்கள் பலர் கண்டு அனுபவித்தனர். 13 வருட தவம் முடிந்த நாள் காலை 8 மணிக்கு யோகி இனிமையான குரலில் ஓங்காரத்தை பாடி தன் மௌனத்தை கலைத்தார். அவருடைய தரிசனத்திற்காக கூடியிருந்த பெருங்கூட்டத்தினருக்கு குடிக்கோயிலின் கதவுகள் திறந்துவிடப்பட்டன. உடல் மெலிந்திருந்தாலும் முகவிலாசம் பளபளப்புடையதாக இருந்தது. பக்கத்து கிராமங்களில் இருந்தும் தொலை தூரத்திலிருந்தும் சுமார் 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் யோகியை தரிசிக்க கூடியிருந்தனர். பிற்பகல் 3 மணிக்கு யோகி மக்களுடையே பேசினார். 3 தசாப்தங்களாக ஸ்ரீ சிவபாலயோகி இந்தியாவிலும் இலங்கையிலும் விரிவாக பயணம் செய்து லட்சக்கணக்கான மக்களை தியானத்தில் ஈடுபடுத்தினார். 1987 முதல் 1991 வரை அவர் இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவுக்கும் பயணம் செய்தார். பொது நிகழ்ச்சிகளின் போது அவர் அமைதியாக இருந்த போதிலும் ஸ்ரீ சிவபாலயோகி தனது சீடர் சீனுவுக்கு ஆழமான பழமொழிகள், கதைகள் மற்றும் பல வழிகளில் கற்பித்தார்.
ஜங்கம தியானம் என்றழைக்கப்படும் ஒரு பண்டைய மற்றும் உலகளாவிய தியான முறையை அனைவருக்கும் கற்பித்தார். பாகுபாடுகள் இல்லாமல் ஒரு நண்பரைப் போல பலருக்கும் தீட்சை வழங்கினார். பக்தர்கள் அவரது ஆன்மீக தத்துவத்தை பற்றி விசாரித்த போது ஸ்ரீ சிவபாலயோகி அதை யோக வசிஷ்டா என்றார். யோக வசிஷ்டா என்பது ஒரு உரையாடலாகும். அதில் மனத்தின் அனைத்து காட்சிகளும் எண்ணங்களும் மாயை என்றும் சுயத்தின் தூய உணர்வு மட்டுமே யதார்த்தம், நித்தியம், எங்கும் நிறைந்தது மற்றும் அனைவரிடத்தும் உள்ளது என்று பொருள். இப்படி பலருக்கும் புரியாத ஆன்மீக பாதைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஸ்ரீ சிவபாலயோகி மகராஜ் மார்ச் 28, 1994 அன்று மகா சமாதியடைந்தார். அவரின் ஸ்தூல உடல்தான் மறைந்து விட்டதை தவிர அவரின் இருப்பு சற்றும் குறையாமல் அனைவரும் உணரும் வண்ணம் இன்றும் உள்ளது. நன்றி.